இறைவனை தேடத் தொடங்குறாங்க. இறைவனை தேடத் தொடங்குறாங்க. 2012ஆம் ஆண்டு ஜெர்மன்ல ஒரு ஜும்மாவுக்கு போயிருக்கிறேன். அந்த ஜும்மா ஒரு யூனிவர்சிட்டிக்கு பக்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த யூனிவர்சிட்டி மாணவர்கள்ல அடிக்கடி அந்த பள்ளியில வந்து இஸ்லாத்தை தள்ளிட்டு இருப்பாங்க. அந்த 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 தருணம் நான் ஜும்மாவுக்கு போன நேரத்தில் ஒரு பெரிய ஒரு டாக்டர் ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட காரணத்தை ஜும்மாவுக்கு பிறகு மக்களிடத்தில் சொல்றார். அவர் ஏற்றுக்கிட்ட காரணம் என்னென்றால், பார்க்கிறோம். அப்ப நம்ம மார்க்கத்தோடு தொடர்பு, ஈமான் இஸ்லாத்தோடு தொடர்பு, அந்த தொடர்பு என்பது மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம டிகிரி முடிக்காட்டியும், டிப்ளமா முடிக்காட்டியும், பிஹெச்டி முடிக்காட்டியும், ஓ லெவல்ல ஓலை எடுக்காட்டியும், ஏ லெவல்ல ஓலை எடுக்காட்டியும் சொர்க்கம் நுழையலாம். ஆனா இதெல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு, இதெல்லாத்தையும் முடிச்சு போட்டு மார்க்கம் நம்மகிட்ட இல்லை, தொழுகை நம்மகிட்ட இல்லைன்னா நம்ம சொர்க்கம் நுழைய முடியாது. அதுல உலமாக்கள் இடத்திலே நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான், ஜும்மா பிரசங்கள் செய்யக்கூடியவர்கள் அரைச்ச மாவை அரைச்சிக்கிட்டே இருக்காம மக்களுக்கு அந்தந்த காலத்துக்கு தேவையான விடயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் உட்கார்ந்து கேட்டுட்டு இருப்பான். ஒரே விஷயம் அவரா, அவர் இதைத்தான் சொல்லுவாரு, மூசா நபி ஆஷாவை கீழே போட்டதுதான் சொல்லுவார் என்று அவனுக்கு தெரிஞ்சா பேனையும் தூணையும் பிடிச்சி அப்படியே உட்கார்ந்து நிம்மதியா தூங்கிட்டு தொழிட்டு போவான். விவாக பிரிவினைகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கிறது. திருமணம் நடக்கக்கூடிய எண்ணிக்கையை விட விவாகரத்தினுடைய எண்ணிக்கை எட்டி பிடித்து அதிகமாகி விடுமோ என்ற ஒரு அச்சம் சமுதாய தலைவர்களிடத்திலே இருக்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு அதிகமா இருக்கிறது என்றால் என்ன காரணம்? இந்த மார்க்க ஒன்று கூடல்கள் இல்லை, மார்க்க உபன்யாசங்கள் இல்லை, மார்க்கத்தை பற்றி பேசுவது இல்லை. அந்த வகையில ரொம்ப நாளைக்கு பிறகு, ஒரு 3.5 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் மாணவர்களை ஒன்று திரட்டி அவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷன், மார்க்க விஷயத்தை எடுத்து வைத்தல், அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி அவர்களுக்கு சிந்தனையை தூண்டுதல், அவர்களுடைய நடத்தை பிறழ்வுகளை சீர் செய்தல் போன்ற இந்த நிகழ்ச்சியை மீண்டும் ஏற்பாடு செய்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். யா மஹிதீன் ஆண்டவர் என்கிறார்கள். விழும்போது அவர் ஓடி வந்து காப்பாற்றுவாரா? அவரையே அவரால் காப்பாற்ற முடியாதனாலதான் அவருக்கு கபூர் இருக்குது. அந்த ஒரு சின்ன ஒரு லாஜிக் நமக்கு விளங்கினா போதும். ஒரு இடத்துல ஒரு கபூர் இருக்குது, ஒரு மகான் இருக்கிறார், சின்ன மௌலான் அப்பா பெரிய மௌலான் அப்பா ஃபீசா உல்லா அப்பான்னு வைக்கிறோம். அவருக்கு கபூர் இருக்கின்றா என்ன அர்த்தம்? அவர் மௌத்தா இருக்கார் என்ற அர்த்தம். அவர் மௌத்தா இருக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? அவரையே அவரால் காப்பாற்ற முடியல என்ற அர்த்தம். அவரையே அவரால் காப்பாற்ற முடியலாட்டி நம்மளை எப்படி காப்பாற்றுவார் என்கிற ஒரு லாஜிக் விளங்கல. என்ன சொல்கின்றார்கள்? மையதின் ஆண்டவரே, யா முஹிதீன் ஆண்டவரே என்கிறார்கள். ஒரு ஆபத்தில் விழும்போது நாம் யாரை அழைக்க வேண்டும்? அல்லாஹ்வை அழைக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஒரு சிலர் சூபித்துவ கருத்துக்களால் தள்ளப்பட்டு, சில அத்வைத கொள்கைகளால் உந்தப்பட்டு, அத்வைத கொள்கைகள் இருக்கிறதானே, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க கேளிர் ஆட்டம் எங்கு நோக்கி நாம் அன்றி வேறில்லை என்ற அத்வைத தத்துவத்தை கொண்டு வந்து எல்லாத்திலும் அவனே எல்லாமாக அவனே என்ற ஒரு அத்வைத கொள்கை சொல்கிறார்கள் இல்லையா? ஆயிரக்கணக்கான சிலைகள் வந்ததுக்கு காரணமே அதுதான். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள், எத்தனையோ சமுதாயத்துக்கு தேவையான நல்ல கருத்துக்களை சொன்னார்கள். உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் பெற்றோர்களை விட உயிரை விட மதிக்கக்கூடியவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவரை உயிரை விட மதிப்போம், ஆனால் அவரை கடவுள் என்று சொல்ல மாட்டோம். வள்ளலூர் வள்ளல் பெருமான் அப்படின்ற ஒரு பெரியார், அவரை கடவுளாக்குறாங்க. இன்னைக்கு அவரை வந்து கடவுளா சிலை வச்சு வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் என்ன சொன்னார்? அகத்தே கருத்து புறத்தே வெளித்திருந்த உலகத்தினரை தகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தினை வித்திடு என்றே என்னை இங்கனம் அனுப்பினனே பெருமானே அருளாளா என்கிறார். இது அவருடைய ஒரு பாட்டு. அவரை போய் கடவுள் என்கிறாங்க. அவர் சொன்ன தமிழை வந்து அவர் சொன்ன கவிதையை எடுத்து திரும்பி பாருங்க. அகத்தே கருத்து, மனசு வலுவாகி, புறத்தே வெளுத்து, உடம்பெல்லாம் நல்லா இருந்திருக்கிற இந்த மனிதரிடத்தில் தகத்தே திருத்தி, அந்த மக்களை நல்ல முறையில் திருத்தி சன்மார்க்க சங்கத்தினை வித்திடு என்றே, மார்க்க சன்மார்க்கத்தை அவர்களுக்கு போய் எடுத்து வை என்றே என்னை இங்கனம் அனுப்பினனே பெருமானே அருளாளா என்று அவர் என்ன ஒருத்தன் அனுப்பினான், அவர் கடவுள் என்று, ஒரு தூதர் என்று, நான் ஒரு இறை தூதர், மக்களை திருத்த வந்தவன் என்று சொன்னவர் தான் வள்ளலூர் வள்ளல் பெருமான். அவருக்கு சிலை வச்சு வணங்கிட்டு இருக்கிறாங்க, அவரை கடவுளாக்கிட்டாங்க. நாங்க கதைக்கும் போது அந்த பகுதியான் அப்படித்தான், அந்த ஏரியாக்காரன் அப்படித்தான், இந்த ஊரான் இப்படித்தான், இந்த நாட்டுக்காரன் அப்படித்தான், அந்த நாட்டுக்காரனா ஐரோப்பாவா அவன் ரொம்ப சாஃப்டா இருப்பான் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? நெறி புரண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடவுளாக்கல, அவருக்கு சிலை வைக்கல, அவரை கும்பிடல, அவரை வணங்கல, நம்ம யாரும் கல்ல வணங்கல, மரத்தை வணங்கல, கபுர வணங்கல்ல, நம்ம எல்லாம் அல்லாஹ் ஒருத்தனை வணங்கிக்கிட்டே இருக்கிறோம் என்றால் பல ஆண்டுகள், ஆயிரக்கணக்கான ஆண்டுகள், 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்ட அதே மார்க்கம் அப்படியே இன்னைக்கும் இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னென்றால் நமக்கிட்ட அவ்வப்போது அது புதுமைப்படுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு இடத்துல எங்க போனாலும் பாங்கு அப்படித்தான் சொல்லுவாங்க, தொழுகை இப்படித்தான் சொல்லுவாங்க. அல்லாஹ் அக்பர், சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா, அந்த அந்த இடத்துல அப்படித்தான் பெருன்னு. நீங்க ஒரு பெரிய ஒரு வேறொரு நாட்டுக்கு போயிட்டீங்க, என்ன பாச பேசுறாங்கன்னு தெரியல, அங்க ஒரு பள்ளி வாசலை காண்றீங்க போறீங்க, இதே மாதிரி தான் தொழுகை அங்க நடக்கும், எந்த மாற்றமுமே இருக்காது. உனக்கு என்ன செய்ய முடியுதோ அதை செய்ய. அடுத்த மூளைக்கு நீ படிக்க முடியாது, உன்னுடைய மூளைக்கு தான் நீ படிக்கணும். அது ரொம்ப நேரம் எடுக்கக்கூடாது, ரொம்ப லேட் ஆகக்கூடாது, அவசரமா ஒரு முடிவு எடுக்கணும். இப்ப நான் கேட்கிறேன், 2 ஷர்ட் மிச்சம் இருக்கு, ஒரு லைட் ப்ளூ ஒன்று இருக்குது, ஒரு ஒயிட் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க, சும்மா தான் ரைட். இது அதான் இது அதான் எதை போட்டாலும் நீ தானே போட போற. நீ இதுல எதை எடுத்தாலும் உன்னை யாராவது சட்டையை பிடிச்சு கேள்வி பண்ணா என்னடா இதெல்லாம் சட்டையாடான்னு கேட்பா இல்லையே இல்லையே, நீ போட்டது உனக்கு அழகாத்தான் இருக்கும். நான் செலக்ட் பண்ணிக்கேன், நான் என்னுடைய விருப்பத்தில் இதை எடுத்திருக்கிறேன் என்கிறது தான் சந்தோஷம். அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவர் சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க. அவசரமா முடிவு பார்த்தாச்சு, ரைட் மூணு இருக்குது, இதுல இது கொஞ்சம் நல்லா இருக்கிறாப்புல, ரைட் ஓகே இதை பிக் பண்ணுங்க. அவசரமா முடிவெடுத்துட்டு வெளியாங்க. இதுதான் ஒரு திறமையான ஒரு மாணவன். ஒருத்தருடைய எதிர்காலத்தை பார்க்கறதா இருந்தா புடவை கடையில போய் நின்று பார்த்தா தெரியும். வரக்கூடியவங்க படுற பாட்டை வச்சு இவன் உருப்பட மாட்டான். இவன் உனக்கு பிரயோசனமானதை நீ தொடர்ந்து பேராசைப்படு, பலகீனப்பற்றாதன்னு சொன்ன ரசூலுல்லாஹ் அடுத்து என்ன சொன்னாங்க தெரியுமா? வலா தகுல் லவ் ஃபஅல்து கதா வ கதா லகான கதா வ கதா, அப்படி செஞ்சால் இப்படி நடந்திருக்கும், அப்படி செய்திருக்கலாம், இப்படி செய்திருக்கலாம் என்று மட்டும் சொல்லாதே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படி சொல்லாத. என்ன சொல்லு? கத்தர் அல்லாஹு வ மா ஷா ஃபஅல், அல்லாஹ் நாடினது, அல்லாஹ்வோட எழுத்து இதுதான் என்று சொல்லு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அந்த குண்டு பல்பை கண்டுபிடிச்சவன் Albert Einstein, Thomas Alva Edison நம்ம சொல்றோம். எத்தனை தடவைக்கு பிறகு கண்டுபிடிச்சான்? ஒரு தடவை, ரெண்டு தடவை, ஒரு 10 தடவை, ஒரு 100 தடவை, ஒரு 1000 தடவை, 10,000 தடவைக்கு பிறகுதான் அவன் வந்து அதுல சக்சஸ் பண்றான். அதாவது அவனுக்கு பல்ப் பத்துது. அவன்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, சார் 10,000 தடவை நீங்க தோத்துட்டீங்களான்னு. அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? 10,000 பல்பு பத்தாதுங்கிறத கண்டுபிடிச்சேன். அந்த தோல்விங்கிறது அவனுக்கு இன்னொரு நாலேஜ் தானே. நீங்க ஒரு ஊருக்கு போகணும்னு ஒரு ரோட்ல போயிட்டே இருக்கிறீங்க, அது போய் ஒரு குளத்துல இறங்குது. மடத்தனமா 50 கிலோமீட்டர் வந்திருக்கோம்னு நினைக்காதீங்க. இனிமேல் குளிக்கிறதா இருந்தா இது நல்ல ரோட்டை நினைச்சுக்கிட்டு வாங்க. காலடரும் போது யா முஹையதீன் ஆண்டவரே பார்கள், யா முஹையதீன் ஆண்டவரே அப்படிங்கிறாங்க. யா முஹையதீன் ஆண்டவர் என்றான். முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி பக்தாதுல ஜெயிலான் என்கிற கிராமத்திலே மரணித்தவர். ஒரு பெரியார், ஒரு மகான், நிறைய கிதாபுகள் எழுதிக்கிறார், ஒரு மார்க்கத்துக்கு தொண்டு செய்த ஒரு அறிஞர், ஒரு இமாம். அவரை நாம் மதிக்க வேண்டும், அவரை நாம் மகத்துவப்படுத்த வேண்டும், அவர் சொன்ன கருத்துக்களை எடுத்து நடக்க வேண்டும். ஆனால் அவரை கடவுளாக்க முடியாது.